ஓம் நம சிவாய. வணக்கம். Thiruvilayadal 7, குண்டோதரனுக்கு அன்னமிட்ட படலம். மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருமணம் இனிதே நிறைவுற்றது. திருமணத்திற்கு வருகை புரிந்திருந்த தேவர்கள், அரசர்கள், வேதியர்கள் அனைவரும் அறுசுவை உணவை உண்டபின் விடைபெற்றுச் சென்றனர். இறுதியில் மடைப்பணியாளர்கள் தடாதகை பிராட்டியாரிடம் வந்து, திருமணத்திற்காக சமைக்கப்பட்ட உணவில் ஆயிரத்தில் ஒரு பங்கு கூட செலவழியவில்லை, என்ன செய்வது என்று வினவினர். உடனே அரசியார் அரசனிடம் சென்று, பெருமானே, திருமணத்திற்காக தேவர்களுக்காக அளவின்றி சமைக்கப்பட்ட உணவு மலை போல் குவிந்துள்ளதே, அதை என்ன செய்யலாம் என்று வினவினார். அப்பொழுது சிவபெருமான் விளையாட்டாக, நீ பாண்டியம்மனின் மகள் என்ற செல்வத்தை காட்டும் வண்ணம் மலை போல் சமைத்து விட்டாயா என்று புன்முறுவலுடன் கூறினார். பின் ஓர் திருவிளையாடலை நிகழ்த்த எண்ணி, என்னுடைய குடையை தாங்கி வரும் இந்த பூதகணமான குண்டோதரனை அழைத்துச் செல். என்னுடைய பூதகணங்கள் எல்லாம் அவ்வளவு பசிமிக்கவர்கள் அல்லர். எனினும் இந்த குண்டோதரனின் பசியை தீர்ப்பாயாக என்று கூறினார். அதே சமயம் குண்டோதரனின் வயிற்றில் வடவை தீ என்னும் பசி நெருப்பை உண்டாக்கினார். அதனால் குண்டோதரனுக்கு அளவில்லாத பசி ஏற்பட்டது. ராணியாரின் ஆணைக்கிணங்க பணிப்பெண்கள் குண்டோதரனை அடுமனைக்கு இட்டுச் சென்றனர். அங்கு உணவின் முன் அமர்ந்த குண்டோதரன் நொடியில் அனைத்து உணவையும் உண்டு விழுங்கினான். பணிப்பெண்கள் செய்வதறியாது திகைத்து மாயம் போல் இருக்கிறதே என்று எண்ணி அங்கிருந்து விரைந்து சென்றனர். இனியும் பசி அடங்காத குண்டோதரன் சமைக்கப்படாத அரிசி, கறி, துவையல், பால், தயிர், நெய், பழங்கள், சர்க்கரை, தேங்காய் என அனைத்தையும் உண்டு தீர்த்தான். அதை கண்டு வியப்படைந்த தடாதகை சிவபெருமானிடம் முன் வெட்கத்துடன் நின்றார். சிவபெருமான் அந்நிலையை ஒன்றும் அறியாதவர் போல பிராட்டியாரை நோக்கி, குண்டோதரன் உண்ட உணவு எஞ்சியிருக்குமாயின் பிற பூதகணங்களையும் அனுப்புகிறேன் என்று கூறினார். பிராட்டியார், ஐயனே, குண்டோதரன் பசியை இன்னும் தீர்க்க முடியவில்லை. பிற சிவகணங்களை அனுப்புவீர்களானால் அவர்கள் இந்த உலகத்தையே எடுத்து உண்டு விடுவர். பின் உம்முடைய பெயரான காலருத்திரர் என்பது உறுதியாகிவிடும் என்று கூறினார். அப்போது பசித்தி சுட குண்டோதரன் அங்கு வந்து, சுந்தர பாண்டியாரே, எம் பிராட்டியார் சமைத்த மலை போன்ற உணவை உண்ட பின்னும் என் கடும் பசி தணியவில்லையே என்று கூறினான். அதற்கு சிவபெருமான் என்ன செய்தார்? அடுத்த திருவிளையாடலில் காண்போம். நன்றி.